Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஏன்னா இந்த universe பார்த்துக்கும், நான் இந்த பிரபஞ்சத்தை நம்புறேன், அது எனக்கான விஷயங்கள் எல்லாம் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமாகவும் தீர்க்கமாகவும் நம்புறாங்க. இதை ஒரு life coach ஆ நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு மேலே இருக்குது, நம்ம தலைக்கு மேலே இருக்குது, நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் அது உண்மைதான் சயின்ஸ் படி. பட் வந்து ஆன்மீக ரீதியாக பிரபஞ்சம் அப்படின்னா என்னென்னா, எதை வந்து அதிகமாக பாசிட்டிவாக நம்ம லைஃப்பில் எடுத்துக்கிறோமோ அது திருப்பி திருப்பி நடக்கும். ஒருவேளை நம்மளே வந்து நம்ம தாழ்வாக நினச்சிக்கிட்டோம், நம்ம சில விஷயங்கள் வந்து ரொம்ப நெகட்டிவாக போகிறோம் அப்படின்னா பிரபஞ்சமும் வந்து நம்ம இதுதான் விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம லைஃப் எடுத்துகிட்டு போயிடும். நீங்கள் உங்கள் ஆழ் மனசில் வச்சுருக்க சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நீங்களே வந்து எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதோட அதிர்வினைகளை வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணலாம். அது எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து செல்ஃப் லவ்வராக இருக்கணும்.
ஆனா பிரபஞ்சம்க்கு அது கேட்கல, என்னோட ஆசைகள் என்னுடைய கனவுகள்லாம் நிறைவேறவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
ஆமாம்.
அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில அந்த பிரபஞ்சம் திறக்கணும் அப்படின்னா அதற்கான திறவுகோல் என்ன?
உங்கள் வீட்டில் உங்கள் ரூமை மட்டும் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ண ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது ஒரு ஹேபிட்டாக மாறும், ஒபீடியன்ஸ் மாறும். இந்த ஒபீடியன்ஸ் மாறனால உங்கள் மனசு வந்து ஒரு நிலையாக ஆகும்.
நீங்க சரியா தான் போறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும், இல்ல நீ போற வழி தப்பு அப்படிங்கிறதையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு எப்படி உணர்த்தும்?
ஸோ ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு ஏன் டவுட் வருது அப்படின்னா, அவங்க நிச்சயமாகவே வந்து சாதிக்க போகிறாங்க. ஒரு சக்ஸஸை நோக்கி போகிற ஆளுகளுக்கு வந்து கனவுல வந்து முருகர்லாம் வருவார், அப்புறம் வந்து மாரியம்மன் வருவாங்க, இவருக்கு வந்து யானை மாலை போடுற மாதிரி. எப்படியும் நம்ம கர்மாவை கழிக்க தான் இந்த பிறவியே எடுத்திருக்கோம். அப்போ இந்த கர்மாவை கழிக்க இந்த பிறவியை எடுத்திருக்கும் போது கனவுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த பிரபஞ்சம் சார்ந்த பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக life coach Manikanda Gopalan sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்ப இந்த காலகட்டத்துல வந்து மனுஷங்க எல்லாருமே வந்து இறை சக்தி, இந்த சாமி அந்த சாமி, இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத தாண்டி ஏன்னா இந்த universe பார்த்துக்கும், நான் இந்த பிரபஞ்சத்தை நம்புறேன், அது எனக்கான விஷயங்கள் எல்லாம் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமாகவும் தீர்க்கமாகவும் நம்புறாங்க. இதை ஒரு life coach ஆ நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து இப்போ முதல் பதிலே வந்து இதுதான். ஸோ நம்ம எப்போல்லாம் வந்து thanks சொல்ல ஆரம்பிக்கிறோம், இல்லை வந்து எப்போல்லாம் வந்து நம்ம இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் எப்போ கேட்கும் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் மனசளவில் வந்து கொஞ்சம் தாழ்வாக இருக்கணும்.
கொஞ்சம் பொறுமையாகவும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கேட்கும்போது வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்பாக கேட்கும்போது என்னாகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சமே கேட்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு மேலே இருக்குது, நம்ம தலைக்கு மேலே இருக்குது, நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் அது உண்மைதான் சயின்ஸ் படி. பட் வந்து ஆன்மீக ரீதியாக பிரபஞ்சம் அப்படின்னா என்னென்னா, நம்ம தான் பிரபஞ்சமே. அந்த பிரபஞ்சம் நமக்குள்ளே தான் இருக்குது.
ஸோ பொதுவாக பிரபஞ்சம் அப்படின்னா அது இந்த அண்ட வெளியில அண்ட பிரசாதத்துல
அண்ட சராசரம், அந்த அண்ட சராசரத்தையே வந்து நமக்குள்ளே தான் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், நம்ம எப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறோம் அப்படின்ற போது தான் பிரபஞ்சம் நம்மளை பார்க்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்கு வந்து சரியாகவே காது கேட்காது. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா, நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோமோ, ஸோ இதுதான் நம்ம விரும்புகிறோம் அப்படின்ட்டு அது நினச்சிக்கும். எதை வந்து அதிகமாக பாசிட்டிவாக நம்ம லைஃப்பில் எடுத்துக்கிறோமோ அது திருப்பி திருப்பி நடக்கும். ஒருவேளை நம்மளே வந்து நம்ம தாழ்வாக நினச்சிக்கிட்டோம், நம்ம சில விஷயங்கள் வந்து ரொம்ப நெகட்டிவாக போகிறோம் அப்படின்னா பிரபஞ்சமும் வந்து நம்ம இதுதான் விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம லைஃப் எடுத்துகிட்டு போயிடும்.
நம்ம இதை தான் விரும்புகிறோம் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் எதன் அடிப்படையில தெரிஞ்சுக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது சார்.
இப்போது நம்ம எதோட அதிர்வினைகளை வந்து அதிகமாக ஈர்க்கிறோம் அப்படின்னு பார்க்கும். ஸோ நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க, இது நம்ம நிறையா புக்ஸே இருக்குது. ஸோ law of attraction அப்படின்ற ஒரு விதி இருக்குது. ஸோ இதுபடி தான் நம்ம நிறைய விஷயமே வந்து ப்ரூஃப் பண்ணி இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ அதுபடியுமே பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து அணுகிறோம் அப்படின்னா அணுகிற விஷயத்தை தெளிவாக அணுக மாட்டோம். அதுதான் வந்து பிரபஞ்சம் விரும்புது. இப்போ பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, நீ ஒரு விஷயம் வேணும்னு நினச்சேன்னா அந்த விஷயத்த பாசிட்டிவாக அணுகணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம மைண்ட் செட் வந்து போகும், ஒரு நாள் செய்வோம், 2 நாள் செய்வோம், திருப்பி வந்து நெகட்டிவ் தாட் வந்துடும். நம்ம இதை தொடர்ந்து பண்ண மாட்டோம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், 21 நாள் பண்ணுங்க, தொடர்ந்து 7 நாள் பண்ணுங்க, 48 நாள் ஒரு மண்டலம் பண்ணுங்க, இது நிச்சயமாக நடக்கும். நம்ம பண்ணுவோம். ஆனால் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து என்னன்னா நம்ம தடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள நம்ம விரும்பணும். மேபி நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம எதிர்த்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளாக இருக்கலாம். ஸோ யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்களுக்கு அவங்க அந்த டயத்தை கொடுக்கணும். அதுதான் பிரபஞ்சம் விரும்பும். இப்போ யாரோ ஒருத்தர் நமக்கான டைம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்குமே வந்து universe ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் universe ஹெல்ப் பண்ணி, நமக்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு, நமக்காண்டி தான் universe நம்மளும் நினச்சிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி அவங்களும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது universe வந்து நீ மற்றவங்களுக்கு காது கொடுக்கறதோ மற்றவங்கக்கிட்ட சொல்கிற விஷயத்தையோ மற்றவங்க சொல்கிறாங்க நமக்கு அப்படின்னா அதில் நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் எடுக்கலாம். இப்போ நம்ம கெட்டது எடுத்துட்டு அதை வந்து இது பண்ணக்கூடாதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நல்ல விஷயத்த வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பிரபஞ்சம் யாரோ மூலியமாக தான் நமக்கு சொல்ல வருது. அப்போ நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும், பிரபஞ்சம் நம்மளை நல்லாவே வச்சுருக்கோம். இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்க போகுது, இல்லை சீக்கிரமாக கல்யாணம் நடக்க போகுது, இல்லை வந்து நீங்கள் விருப்பப்பட்ட படிப்பை வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்க போகிறீங்க, இல்லை வெளிநாட்டில் செட்டில் ஆக போகிறீங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் லைஃப்பில் வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசைப்பட்ட விஷயத்து எல்லாமே ஒரு பிக்சரைசேஷனாக இருக்கும் உங்கள் மனசில். அந்த பிக்சரைசேஷனை நீங்கள் என்னென்னா உங்கள் ஆழ் மனதில் வந்து ரொம்ப டீப்பாக வச்சுருப்பீங்க. அது என்னென்னா இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஆழ் மனசில் வச்சுருக்க சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நீங்களே வந்து எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா அதோட அதிர்வினைகளை வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணலாம். அது எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து செல்ஃப் லவ்வராக இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வந்து விரும்பணும். மற்றவங்க உங்களை விரும்புகிறதோட நீங்கள் உங்களை விரும்பும் போது தான் universe உங்களை விரும்பும். நீங்கள் உங்களை எப்படி விரும்பணும் அப்படின்னா, நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்கள் விரும்பலாம். நீங்கள் உங்கள் கண்ணாடியை பார்த்து thanks சொல்லலாம், நீங்கள் உங்கள் அழகை நீங்களே ரசிக்கலாம். அதே மாதிரி வந்து பிறர் வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் பேச வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு thanks சொல்லி அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை கேட்கலாம். இதை மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொறுமையாகவும் தன்மையாகவும் இருக்கோமோ திரும்பி வந்து அந்த universe நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுறது இப்படி தான், வேற ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஆங்காரமாகவும் ரொம்ப ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த வந்து வேற மாதிரி வந்து அதிகாரத்தை வந்து காட்டாம ஒரு இறை பக்தி, ஒரு இறைநிலையோட மென்மையாக வந்து நம்ம ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன வேணுமோ அள்ளி அள்ளி கொடுக்கும்.
இப்ப நிறைய பேரோட வாழ்க்கையில என்னன்னா, நான் நிறைய விஷயத்த வந்து இந்த பிரபஞ்சம் கிட்ட சொல்லிட்டேன். ஆனா பிரபஞ்சம்க்கு அது கேட்கல. என்னோட ஆசைகள், என்னுடைய கனவுகள்லாம் நிறைவேறவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில அந்த பிரபஞ்சம் திறக்கணும் அப்படின்னா அதற்கான திறவுகோல் என்ன சார்?
அதுக்கு மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபார் an example ஒரு பிராணாயாமம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ பிராணாயாமம் பண்ண சொல்கிறது எதுக்குன்னா, பிரபஞ்சத்தை நம்ம கூட ஒட்டி வச்சு ஆக்ன சக்கரை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காண்டி தான் பிராணாயாமம்லாம் பண்ணுறது. இப்போ இந்த பிராணாயாமமே பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா, 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் வந்து கரெக்டாக போயிட்டே இருப்பாங்க. அந்த 5th time வந்து மைண்ட் டைவர்ட் ஆயிரும். இந்த மைண்ட் டைவர்ஷன் கூடாதுன்றதுக்காண்டி தான் இப்போ ஆக்ன சக்கரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காண்டி பிராணாயாமம் பண்ணுறோம். இப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய மனச்சிதறல்கள், மன ஒளிகளில் இருக்கக்கூடிய மன விஷயங்கள் எல்லாமே சிதறிடும், அப்படியே வந்து ஸ்கேட்டர் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த ஸ்கேட்டர் ஆகிறத வந்து என்னன்னா, நம்ம தான் வந்து அதை ஒழுங்குபடுத்தி ஒரு நிலையில கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, டெய்லியுமே வந்து ரிப்பீட்டடாக வந்து ஒரு ஒபீடியண்ட்டான ஒரு சில ஒர்க்லாம் பண்ணலாம். ஸோ எப்படின்னா, இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீடு இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் ரூமை மட்டும் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ண ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது ஒரு ஹேபிட்டாக மாறும், ஒபீடியன்ஸ் மாறும். இந்த ஒபீடியன்ஸ் மாறனால உங்கள் மனசு வந்து ஒரு நிலையாக ஆகும். உங்களுக்கு பார்க்கவே வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்மளே ஒரு பிளேஸ் போகும்போது ஊதுபத்தி வாசனை, ஒரு மலர்கள் வாசனை இருக்கும்போது நம்மளை ஒருமித்தமாக வந்து சிந்திக்க வைக்கும். அப்போது இந்த மனச்சிதறுகளில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்க விஷயத்த வந்து அழகாக பார்க்க ஆரம்பிக்கணும். எல்லா இடமுமே வந்து அழகாக மாற்ற முடியாது நம்மளால், பட் அழகாக பார்க்கலாம். மேபி அங்கே வந்து உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக சில விஷயம்லாம் இருக்கும். இப்போ இறைநிலை இறை சக்தியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தோன்னா தெரியும், ஒரு இடத்துக்கு போனால் அவங்க கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. மேபி அந்த இடத்துல அவங்களுக்கு சரியாக அமையல, ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் இருக்குன்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து அழகாக பார்க்கலாம். அதே மாதிரி வந்து என்னென்னா, உங்களுடைய இடத்த வந்து இப்போ நேயர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்த வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறது மூலியமா நீங்கள் பிரபஞ்சத்தை உங்ககிட்ட கூப்பிட்டு வரலாம். உங்கள் எண்ணத்தை வந்து என்ன பண்ணலாம்னா ஒருமித்தமாக வந்து ஒரே நிலையில் நிப்பாட்டலாம். சுத்தமாக வச்சுக்கணும். வந்து ஒரு கன்ஸ்டெயினாக ஒரு அழகாக அடுக்கிறது, ஒரு புக்கு அழகாக அடுக்கி வைக்கிறது, ஒரு ஃப்ளவர் பாட் இருக்குன்னா அந்த ஃப்ளவர் பாட்டை ஒரு இடத்துல வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்மளை சுற்றி பண்ணும்போது என்ன ஆகும்னா வாழ்க்கையே அழகாக மாறும்.
நம்மளை சுத்தி இருக்க விஷயங்களை நம்ம அழகா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கை அழகா மாறும்.
ஆமாம், அது சின்ன சின்னதாக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு வந்து உங்கள் டேபிளை சுத்தம் பண்ணலாம், நாளைக்கு வந்து உங்கள் டேபிள் பக்கத்தில் இருக்க திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஆர்கனைஸ்டாக வாழ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே மாறும்.
சார், இயல்பாவே வந்து நிறைய பேருக்கு வந்து தன்னம்பிக்கை குறைவா இருக்கு. ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா என்னால இதை முடியுமா, என்னால இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அவங்களுக்குள்ளேயே இருக்கு. அவங்களுக்கு இயல்பாகவே அந்த தன்னம்பிக்கையை நம்ம கொடுக்கணும். அவங்க மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்து என்னால முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கர்ஜிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன விஷயத்தையெல்லாம் சொல்லி அவங்கள ட்ரெயின் பண்ணலாம் சார்?
அது பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குருமார்கள் இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து அவர்களோட குரு இருப்பாங்க. இப்போ ஆன்மீகம் சார்ந்தும் எடுத்துக்கலாம், ஆன்மீகம் சாராமல் இருக்கவங்களுக்குமே ஒரு குருமார் இருப்பாங்க. மேபி அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ ஆன்மீகம் சார்ந்து இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அப்படி அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து அவங்க ரொம்ப பக்கமாக வந்து இழுத்துக்கணும். அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வந்து ரொம்ப ஃப்ரெண்டாக நினைக்கணும். ஓப்பனாகவே வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கலாம். அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை எல்லாமே எடுத்து சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு யாராச்சும் ஒருத்தருக்கு இஷ்ட தெய்வம் விநாயகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்க நிச்சயமாக வந்து விநாயகர் கோயிலுக்கு போகாட்டி கூட எப்பயுமே வந்து அவங்களுக்கு சோர்வு அடையும் போதெல்லாம், நம்பிக்கை இல்லாத போதெல்லாம் விநாயகரை நினைப்பாங்க. அந்த நினைக்கக்கூடிய விநாயகரை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகவே நினச்சி அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கலாம். அந்த விநாயகரை வந்து அவங்க மனசுல நினைக்கும் போது என்ன ஆகும்னா அதோட வைப்ரேஷன் வந்து அவங்க பாடியில கிரியேட் ஆகும். நிச்சயமா அவங்க திரும்பி திரும்பி இது பண்ணும்போது என்ன ஆகும்னா ரொம்ப தளர்ந்து போய் நம்பிக்கை இல்லாம இருந்த ஆள் கூட நிச்சயமா வந்து அந்த இறையோட சக்தி வந்து இவங்களை நம்பிக்கையா மாத்தும். இறை சக்தி இல்லாம நாத்திகமா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னா கூட அவங்க வந்து தன்னோட அம்மா அப்பா தான் வந்து நமக்கு குரு தெய்வம், அவங்களாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே அவங்க அம்மா அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கலாம்.
இப்போ இருக்க பிரச்சனையே என்னன்னா, நிறைய பேர் வந்து அவங்க விஷயத்த வந்து அவங்க அம்மா அப்பா, அவங்க ஒய்ஃப், அவங்க ஹஸ்பண்டு கிட்ட எல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறதே கிடையாது. ஏதாச்சும் ஒரு ஹார்டு லைஃப்பில் ஹார்ட் த்ரூ போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா தன்னைத்தானே போட்டு நம்பிக்கை இல்லாமல் உட்காந்துருவாங்க. தான் என்ன பண்ணணும் அப்படின்னா வெளிப்படையாக சொல்லலாம். ஏன்னா அவங்களோட நம்பிக்கை யாருமே கிடையாது. இப்போ ஏதாவது பிரச்சனைனா அவங்க நிச்சயமாக கேட்டு அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இப்போ நம்ம சார்ந்திருந்த நம்ம அம்மா அப்பா எல்லாத்துக்குமே தெரியுது. அவங்களும் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மகிட்டே சில விஷயங்கள் இருந்து அடுத்த ஒரு விஷயத்த நம்பிக்கையாக நம்ம எடுத்துட்டு போகலாம். இது எல்லாமே எதனால நடக்கும்னா இறையருள் அப்புறம் பிரபஞ்சத்தோட விஷயத்தினால தான் நடக்கும்.
சார், இப்போ வந்து பொதுவா நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். நம்ம வந்து சரியான வழியில தான் போயிட்டு இருக்கோமா, இல்ல தப்பா எதுவும் போயிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்போது, நீங்க சரியா தான் போறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும், இல்ல நீ போற வழி தப்பு அப்படிங்கிறதையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு எப்படி உணர்த்தும் சார்?
ஒருவேளை வந்து லைஃப்பில் இது எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டு தான். இப்போ நார்மலாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளும் சரி, சக்ஸஸை நோக்கி போயிட்டுருக்க பீப்புளுக்கும் சரி, எப்பயுமே வந்து என்னென்னா இந்த டவுட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக தான் போகிறோமா? ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியும் லைட்டாக. ஏன்னா முன்னாடி இருந்த லைஃப்பும் அதுக்கப்புறம் இப்போது நம்ம சொல்கிற சில வழிகள், அதாவது வந்து ஒரு life coach வாழ்வியல் முறையாக வந்து சில பேர் சொன்ன விஷயங்கள்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக திருத்திக்கிட்டே வருவாங்க. அவங்க வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க லைஃப் மாறிட்டே வரும். அவங்களே உணருவாங்க ஒரு கட்டத்தில். ஆனால் திருப்பியுமே வந்து கிராஃப் நல்லா மேலே போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன டவுட் அதிகமாக வரும். கரெக்டாக தான் போகிறோமா, இல்லை வந்து திருப்பி நம்ம கிராஃப் வந்து பழைய மாதிரி தான் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஸோ ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு ஏன் டவுட் வருது அப்படின்னா அவங்க நிச்சயமாகவே வந்து சாதிக்க போகிறாங்க. இப்போது சாதிக்க போகிற ஆளுக்கு தான் வந்து இந்த மாதிரி டவுட்டே வரும். ஃபஸ்ட்டு டஃப்பான சுச்சுவேஷன் இருக்கும், பார்த்தா அவங்களுக்கு ஈஸியாக ஹெல்ப் கிடச்சிரும். அப்போ தான் அவங்க உணர்வாங்க, ஓகே நான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேபி இஷ்ட தெய்வம் முருகராக கூட இருக்கலாம். ஓஹா ஆஹா ரைட் ஓகே, நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் டக்குன்னு அந்த ஹெல்ப் கிடச்சிரும். இந்த சடன் ஹெல்ப்லாம் கிடைக்குதுல்ல மேடம். இப்போ அவங்களாம் என்னென்னா சக்ஸஸை நோக்கி போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க அப்போ தான் வந்து ஒரு கஷ்டத்துலேருந்து விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு வந்திருப்பாங்க. திருப்பி அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், பார்த்தா திருப்பி ஒரு கை கொடுக்கும், பார்த்தா திருப்பி அவங்க மேலே வருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்டு ஒருத்தர், அவருக்கு இதே மாதிரி தான் வந்து லைஃப்பில் ரொம்ப ஒரு லோவான ஸ்டேஜுக்கு போயிட்டார். பட் ஹைப்பான ஒரு ப்ரொஃபைலில் இருந்த ஒரு ஆள். ஸோ திருப்பி வந்து என்னென்னா அவர் கிராக்லேருந்து ஆரம்பித்து திருப்பி அவர் வந்துக்கிட்டே இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனோட அருள் வந்து அவருக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அவர் அடிக்கடி அங்கே போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். பிஸ்னஸ்லேயே வந்து பயங்கர அடி வாங்குச்சு. பட் என்னாச்சு அப்படின்னா அவர் கரெக்டாக வந்து அந்த சுச்சுவேஷன் அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து பே பண்ணணும் அப்படின்றப்போ இன்னொருத்தர் வந்து கை கொடுத்து ஹெல்ப் பண்ணார். அதே பிஸ்னஸில் இருந்த ஒரு ஆள் வந்து அவர் கூட ஜாயின் பண்ணி, அது மாதிரி என்னென்னா பிரபஞ்சம் வந்து நமக்கு சொல்லிகிட்டே இருக்கும்.
மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அழகான கனவுகள்லாம் வர ஆரம்பிக்கும். நைட்டு நீங்க தூங்குறப்ப வந்து ஒரு சக்சஸ நோக்கி போற ஆள்களுக்கு வந்து கனவுல வந்து முருகர்லாம் வருவாரு. அப்புறம் வந்து மாரியம்மன் வருவாங்க. அப்புறம் வந்து இவருக்கு வந்து யானை மாலை போடுற மாரி, இந்த மாரி கனவுகள்லாம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நம்ம போற பாதை கரெக்ட் தான். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்ட் தான். நம்ம எதை இலக்கா வச்சிருக்கோமோ அந்த இலக்க நோக்கி போயிட்டே இருக்கலாம் அப்படின்றது இவங்களுக்கு வந்து அழகாவே தெரியும்.
சார், இப்ப நீங்க வந்து கனவுல வந்து சாமிலாம் வந்தா இந்த மாதிரியான பலன்கள், நீங்க போற வழி சரின்னு சொன்னீங்க. ஆனா ஒரு சிலருக்கு தூக்கத்துல வந்து கெட்ட கனவுகளுமே வருதுல்ல சார். இது சொல்ற நிமித்தம் அப்படின்னா அது என்ன விஷயம்?
இது வந்து என்னன்னா, சில பல கர்மா தான். அது வந்து திருப்பி வந்து அந்த காஸ்மிக் ரேஸ் கர்மா கூட வந்து மெர்ஜ் ஆகும். அவங்களுடைய வாழ்வியல்ல வந்து அவங்க டெய்லி லைஃப்ல வந்து கஷ்டப்படக்கூடாது. டெய்லி லைஃப்ல வந்து ஒரு மன உளைச்சல் அடையக்கூடாது. சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற இறையருள் குடுத்துட்டு இருக்கோம். இந்த கனவுல வந்து இந்த கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது, தூக்கமின்மை சரியா இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இத பேலன்ஸ் பண்றக்காண்டி தான். ஸோ ஒரு பேட் கர்மாலாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, இது இந்த கனவுல கெட்டதா வந்து என்னாகும் அப்படின்னா, அது கழிச்சிரும். எப்படியும் நம்ம கர்மாவ கழிக்க தான் இந்த பிறவியே எடுத்திருக்கோம். அப்ப இந்த கர்மாவ கழிக்க இந்த பிறவிய எடுத்திருக்கும்போது, கனவுகள்லயே வந்து பார்த்தீங்கன்னா, கர்மாலாம் கழியும். அதனால கெட்ட கனவு வர்றதுனால இனிமேல் நீங்க நன்றி சொல்லலாம் எல்லாருமே. ஆக்சுவலா உங்களோட எல்லாம் பயப்படுவாங்க. பேய் கனவுல வருது, பாம்பு என்ன கொத்துற மாரி வருது, ரொம்ப பயமுறுத்துற மாரி அமானுஷ்ய கனவுகள்லாம் வரும். அதெல்லாம் நினைச்சு பயந்துகிட்டே இருப்பாங்க. அவங்கலாம் thanks சொல்லலாம். ஏன்னா, அவங்களே என்கிட்ட சொல்லிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். சார் நான் இத்தனைக்கும் டெய்லியும் கோயிலுக்கு போறேன், விளக்கு போடுறேன், செய்றேன். ஆனா வந்து என் கனவுல வந்து கெட்ட கனவு வருது, தூக்கமின்மை இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் என்னன்னா, அவங்க கர்மாவ இப்படி கழிச்சிட்டே போகுது. அந்த கனவுகள்ல பயமுறுத்தும், தூக்கமின்மையில பயமுறுத்தும். பட் வந்து இத தாண்டி டே டூ டே லைஃப்ல வந்து அழகா இருப்பாங்க. ஸோ கர்மா கழியுதுன்றனால அவங்க நிச்சயமாவே சந்தோஷப்படலாம்.
சார், இப்போ வந்து universe பத்தின நிறைய விஷயம் நம்ம பேசுறோம். இப்ப நிறைய பேருக்கு வந்து பணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், கடன் அப்படிங்கிற விஷயமும் ஒரு மிகப்பெரிய சுமையாவே இருக்கு. இது ரெண்டையும் தவிர்த்து அவங்களுக்கு ஒரு செல்வம் சேரணும், அவங்களுக்கு பணம் அவங்க கைகள்ல புழக்கத்துக்கு தகுந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த மணி அட்ராக்ஷன்ஸ்க்கான டிப்ஸ், இதை யூனிவர்ஸை கனெக்ட் பண்ணி அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
யூனிவர்ஸும் பணமும் ஆல்மோஸ்ட் ஒண்ணு தான். இப்போ universe எப்படி அபண்டன்ட்டா வந்து நம்மள சுத்தி இருக்கோ, அதே மாரி பணமும் அபண்டன்ட்டா இருக்கு. ஸோ நம்ம எப்படி வந்து நம்ம universe நம்மகிட்ட பேசுறதுக்கு நம்ம உள்ளத்த வந்து தூய்மைப்படுத்தணும்னு சொன்னோமோ, அதே மாரி பணம் நம்ம கையில தங்குறதுக்கு வந்து நம்மளுடைய உள்ளமும், நம்மளோட கைகளும் சுத்தமா இருக்கணும். சுத்தமான கைகள்ல வந்து பணம் வந்து புழங்கிட்டே இருக்கும். அதே மாரி அந்த கைகள்ல வர்ற பணம் நல்வழியில வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம எப்படி நம்ம universe நம்மக்கிட்ட பேசுறதுக்கு நம்மளே நம்ம லவ் பண்ணணும்னு சொன்னோம். அதே மாதிரி பணம் நம்மக்கிட்ட வர்றதுக்கு நம்ம செல்வத்தை வந்து அதிகப்படியாக வந்து விரும்பணும். ஸோ செல்வத்தை யார் அதிகமாக விரும்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் செல்வம் சேரும். ஒரு விஷயம் செலவழிக்கும் போது பார்த்தீங்கன்னா மனசார செலவழிக்க மாட்டோம். ஐயையோ நம்ம ஏன்டா இதை போய் இந்த காசு இது வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நம்மளோட எண்ணங்களே வந்து பாருங்களேன், ஒரு வித்தியாசமான எண்ணங்கள் இருக்கும் செலவு பண்ணும்போது. அதே வந்து நமக்கு சேலரி வரும்போது சந்தோஷமா இருக்கும். அந்த சேலரி வந்து செலவு பண்ணும்போது சந்தோஷமா செலவு பண்ண மாட்டோம். ஆக்சுவலாக எப்படி செலவு பண்ணோம் அப்படின்னா, காலையில் எக்ஸாம்பிளுக்கு வந்து சில பேர்த்துக்கு ஃபில்டர் காஃபினா ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபில்டர் காஃபி போய் ஒரு 15 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது சந்தோஷமாக ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு தான் நீங்கள் காஃபி வாங்கி குடிக்க போகிறீங்க. அதை ஸ்பெண்ட் பண்ணி அந்த காசை வந்து கொடுத்து பில் வாங்கி காஃபிக்கு வெயிட் பண்ணி இருக்கிற எல்லா தருணத்தையுமே நீங்கள் என்ஜாய் பண்ணணும். நீங்கள் அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, வெயிட் பண்ணும்போது அவர் கொண்டு வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா திட்டிகிட்டே இருப்பீங்க. டேய் வேகமாக போடுறா, என்னன்னா இவ்வளோ நேரம் ஆக்குறான். அதெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது சந்தோஷமாக பண்ணணும். இப்படி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு காஃபி வாங்கி குடிக்கிறீங்க, ஒரு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பலகாரம் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த பணம் என்ன ஆகும்னா உங்களை அறியாமே வந்து மல்டிப்ளை ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேளை காஃபி சாப்பிட போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போங்க, அவங்களுக்கும் வாங்கி கொடுங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு செலவு பண்ண செலவு பண்ண, அதாவது வந்து திட்டிக்கிட்டே செலவு பண்ணக்கூடாது. இவன் வந்துட்டான்டா செலவு வைக்க அந்த மாதிரி சொல்லாமல், universe வந்து எப்படி வந்து பணத்தை கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சந்தோஷமாக வாங்கி தரும்போது யூனிவர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். பரவாயில்லையே இந்த பையன் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறான், இவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு நினச்சி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணதோட பன்மடங்கா, அதாவது 100 மடங்கா வந்து universe உங்களுக்கு கொடுக்கும். அதனால உங்கள் வாழ்க்கையை வந்து சூப்பராக மாற்றலாம்.
பிரபஞ்சத்தை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த எபிசோட்லயும் பேசுவோம் சார். நன்றி.
நிச்சயமா.
நம்மளுடைய IBC Bakthi தெய்வீக சிற்பி விருது வழங்குறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறது. ஒரு நல்ல கைதடலோட அவருக்கு அந்த விருது வழங்கப்படுகிறது.
விருது வந்து நம்ம IBC பக்தி சேனல் வழியாக கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.